அகில இந்திய ரயில்வே சம்மேளனத்தின் 5வது முறை தலைவராக டாக்டர் என். கண்ணையா தேர்வு. பாரம்பரியமிக்க அகில இந்திய ரயில்வே சம்மேளனத்தின் புகழ்பெற்ற தலைவர்கள் ஜெயபிரகாஷ் நாராயணன், முன்னாள் குடியரசுத் தலைவர் வி.வி. கிரி, முன்னாள் ரயில்வே அமைச்சர் மது தண்டவதே, முன்னாள் ரயில்வே அமைச்சர் ஜார்ஜ் பெர்னாண்டஸ், முன்னாள் மேற்கு வங்க முதல்வர் ஜோதி பாசு, உம்ராவ் மல்புகு ரோஷித் ஆகியோர் பல்வேறு காலகட்டங்களில் தலைவராக இருந்தனர். அதனைத் தொடர்ந்து அவர்கள் வழியில் டாக்டர் என். கண்ணையா 5வது முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்த சம்மேளனமானது 1923ஆம் ஆண்டு துவக்கப்பட்டு 100 ஆண்டுகள் கடந்த நிலையில் 101ஆம் ஆண்டு விழா 23/4/2024 முதல் 25/4/2024 வரை நடைபெற்றது. இந்த விழாவில் AIRF தலைவராக 5வது முறையாக என். கண்ணையாவை தேர்வு செய்தனர். தென்னக ரயில்வே அங்கீகாரம் பெற்ற SRMU சங்கத்தின் பொதுச் செயலாளராக என். கண்ணையா இருந்து வருகிறார். எந்தவித கட்சி பாகுபாடும் இன்றி செயல்பட்டு வரும் HMS அமைப்பின் தேசிய செயலாளராகவும் டாக்டர் என். கண்ணையா உள்ளார். 2004க்கு பின்பு மத்திய அரசு அறிமுகப்படுத்திய புதிய பென்ஷன் திட்டத்தால் தொழிலாளர்கள் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். அதனை கண்டித்து AIRF மற்றும் SRMU தொடர்ந்து போராடி வந்த நிலையில் மத்திய அரசு ஒரு உயர்மட்ட குழு அமைத்து அதில் 6 உறுப்பினர்களில் AIRF NJAC சார்பில் கண்ணையாவும் AIRF பொதுச் செயலாளர் SG Mishra ஆகியோர் 3 முறை கூட்டத்தில் கலந்து கொண்டு AIRF சார்பில் புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்து பழைய பென்ஷன் திட்டமை செயல்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தினர்.